Hello everyone, this is Anitha Sakthi. Mission little ஆப்பிளோட episode number 6. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். இந்த டிஷ்ஷில் பாய்சன் டெஸ்ட் பண்ணியாச்சு பீட்சா. அதி பாய்சன் டெஸ்டா? நல்ல வேலை தப்பிச்சேன். குடு அப்படின்னு சொல்லி ராஜா கை நீட்டிட்டு இருப்பாரு. ரொம்ப நேரமாக கை நீட்டிட்டு இருக்க, என்ன யோசனையில் இருக்க நீ? பாய்சன் மட்டும் கலந்துட்டு வந்தோம் பரலோகம் போயிட்டுருப்போம். என்ன? ஓ சரி, கொஞ்சத்துக்காக என் முகத்தை கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கையோட இடுக்கில் அவங்களோட ஃபேஸை வச்சு கேக்கேன்னு சிரிப்பாங்க. இது பார்க்குற மாதிரி ஒரு கார்ட்டூன் பொம்மை மாதிரியே இருக்குல்ல. நான் கேட்டது ஸ்பூன். ஓ ஸ்பூனா, என்னங்க? ம் சரி, நீ எப்படி சமைச்சிருக்கேன்னு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். <laughs> நல்லா தான் இருக்கும், சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அவர் சாப்பிட்றதையே பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோக்கு வழக்கம் போல் அதை சாப்பிட்ட உடனே பின்னாடி எல்லாம் அப்படியே பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். இவளுக்கு உண்மையிலுமே சமைக்கிறதுல திறமை இருக்கு போலயே. நீ சமைச்சது அந்த அளவுக்கு மோசம் இல்லை. <laughs> எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க, கூச்சப்படாம. உன்னை யார் உட்கார சொன்னா? கொஞ்சம் இடம் கொடுத்தா உக்காந்துருப்பியா? ஒரு ஃப்ளோவில் உக்காந்துட்டேன், சாரி. சரி, உனக்கு இதுக்காக என்ன வேணும் கேளு. இதான் நல்ல மனசு. எனக்கு ப்ரமோஷன் ஒரு போஸ்ட் கொடுப்பீங்களா? இவ்வளோலாம் உங்களுக்காக கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கேன், ஒரு போஸ்ட் இல்லைன்னா எப்படி? ப்ளீஸ். போஸ்டா? ஆ, பொசிஷன். சரி, இன்னிலிருந்து நீ ரேங்க்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் ராயல் செஃப்பாக உன்னை நாங்கள் நியமிக்கிறோம். அதுக்கப்புறம் ஹீரோயினி அங்கே இருக்க ஒர்க்கர்ஸ்க்கு வேலை கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, இயற்கையாக வாட்டரை ப்யூரிஃபை பண்ணுறது. இந்த சிஸ்டம் தான் நான் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை யூஸ் பண்ணி நீங்கள் எல்லாரும் நான் வரத்துக்குள்ளே தூய்மையான வாட்டரை தயாரிச்சிருக்கணும். புரிஞ்சுதா? இதில் எப்படி எப்படி செய்யணும்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் வரத்துக்குள்ளே ரெடி ஆயிரும்ல. என்ன முழிக்கிறீங்க? செஞ்சிடறோம். That's good. இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. என்னடி இது சொல்லிட்டு போகுது, யாருக்கு தெரியும், ஏதோ ஒன்று பண்ணி வைப்போம். வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு நீங்கள் பிஸ்னஸை தவிர்த்து சீக்ரெட்டாக ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேன், உண்மையாவா? என்ன பிஸ்னஸ் புரியலைங்களே, என்ன சொல்ல வரீங்க? அதாவது பாய்சன், நீங்கள் பாய்சன் விற்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன். சரி, என்ன மேடம் ஜோக் பண்ணுறீங்க? நாங்கள் வெறும் துணி பிஸ்னஸ் தான் செய்கிறோம். வெளியில நீங்கள் போர்டு பார்க்கலையா?
போர்டு. ஐயோ ஐயோ, இந்தாங்க இப்போ சொல்லுங்க, பாய்சன் கிடைக்குமா? ஐயோ மேடம், மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் அந்த பிஸ்னஸ் செய்யலை, ப்ளீஸ். எவ்வளோ தூரம் தான் சமாளிப்பானோ. சரி இப்போ வாட்சி சொல்லுங்க, 1க்கு 3 தரேன். ஷோ மேடம் இப்போ சரி இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன். ஷோ எந்த புண்ணியவன் போட்டு விட்டானோ, எனக்கு இன்னைக்கு தங்க வேட்டை தான். ஐயோ இந்தாங்க மேடம், நீங்கள் கேட்ட பாய்சன். உங்களுக்கு மறுபடியும் பாய்சன் தேவைன்னா கண்டிப்பாக இங்கேயே நீங்கள் வாங்க, உங்களுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஆஹா நன்றி நன்றி. நீங்கள் மறுபடியும் இங்கே வரணும் மேடம். ஆ வரேன் வரேன். ஹாய் வாவ், குதிரை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது, ஃபுல் செட்டப்போடு இருக்குது. உன்னை பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருக்க. உன்னை மாதிரி ஃப்யூச்சரில் நானும் ஒரு குதிரையை வாங்குவேன். நான் இப்போ வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி கிளம்பும்போது ஒரு பாய்சன் பொட்டலை தான் கீழே விட்டுருவாங்க. அதை அந்த குதிரை திரும்ப போயிடும். திடீர்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஹீரோனி திரும்பி பார்த்த உடனே ஐயோ என்னது தலை தொங்கி தரையில் கிடக்கு, ஐயோ பாய்சனை தின்னு போடுச்சு, ஐயோ கொலை கேஸில் மாட்ட போகிறேன், ஐயோ ஓனர், ஐயோ ஓனர், இதாவது ஆன்டிபயாட்டிக் இருக்குமா? என்ன ஓ வெளியில் ஒரு குதிரை இருந்துச்சு, கொன்னுட்டீங்களா? ப்ளீஸ்யா. அவாடி இது முதல்ல அந்த குதிரைக்கு கொடுத்துடணும். குதிரையோட ஓனர் மாட்டினோம் கைமா பண்ணிடுவான். அதாடி ஐயோ என் குதிரையை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாரு? இதை யார் வாங்கியிருப்பா? இப்போ அங்கே போகிறத விட தப்பிச்சு போகிறது தான் பெஸ்ட்டு. புத்திசாலியாக இருந்து பொழைச்சிக்கோ, ஓடிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி அந்த மாற்று மருந்தோடு ஓடி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னே இவங்க சொன்ன மாதிரி செட்டப் செஞ்சு வச்சுருப்பாங்க. செஃப் மேடம், நீங்கள் சொன்னதை வச்சு நாங்கள் ஏதோ ரெடி பண்ணி வச்சுருக்கோம், உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வெரி குட், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, உங்களோட வேலை சூப்பராக இருக்குது, நைஸ். அதுக்கப்புறம் அம்பை விட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வில்லை எடுப்பார். வில்லை எடுக்கும் போது நம்மளோட ஹீரோக்கு ஹீரோயின் ஞாபகம் வரும். அந்த வில்லை எடுத்ததுனால வில்லு கூட சம்மந்தப்பட்ட ஹீரோயின் ஞாபகம் வந்துட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு வில்லை வந்துருவான். ஹீரோவை தாக்கும் போது ஹீரோவும் அவனும் சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க பயங்கரமாக. அந்த நேரம் பார்த்து நம்மளோட ஹீரோயினி குடிக்கிற ட்ரிங்க்ல பாய்சனை கலந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி பீட்சா பீட்சா உள்ளே வரலாமா? நீ கிளம்பு. சரிங்க பாஸ். இப்போ தான் இந்த இடத்துல தான் காமிப்பாங்க. ஹீரோவோட ஆள் தான் இந்த ஆளும். அவர் கிளம்பினோடனே நம்மளோட ஹீரோ சேரில் போய் உட்காந்துருவாரு. உங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த ட்ரிங்கை செஞ்சுருக்கேன், குடிங்க. எனக்கு இப்போ தாகம் இல்லை, நீ வேணா குடி. ம் ம் நானா? ஐயோ அப்போ திருப்பி அனுப்புகிறானே, மறுபடியும் நம்பிக்கை இல்லை, சரி நானே குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.